வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மகா சிவராத்திரி விரதம் அன்று நாம் செய்ய வேண்டியவை எவை, செய்யக்கூடாதவை எவை என்பதை பற்றி பார்க்கலாம். ஆண்டுதோறும் மாதத்திற்கு ஒரு முறை சிவராத்திரி வந்தாலும் ஆண்டிற்கு ஒரு முறை வரும் மகா சிவராத்திரி முக்கியமான நாளாக கருதப்படுகின்றது. சிவபெருமானுக்கு உகந்த நாட்களில் சிவராத்திரி ஒன்று என்றால் சிவபெருமானின் பூரண ஆசியை பெற மகா சிவராத்திரி அனைத்திலும் முக்கியமான ஒன்றாகும். தமிழ் மாதமான மாசி மாதத்தின் கிருஷ்ணபட்ச சதுர்த்தியின் அமாவாசைக்கு முதல் நாள் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து மனமுருகி வேண்டினால் நினைத்த காரியங்கள் கைகூடும், சகல பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும். மகா சிவராத்திரியில் சிவபெருமானுக்கு மேற்கொள்ளும் விரதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மகேஸ்வரன் உக்கிரமான கடவுள். அதனால் பலர் சிவபெருமானுக்கு விரதம் இருத்தல் மற்றும் சிவபெருமானை வணங்குவதற்கு அஞ்சுவர். ஆனால் சரியான முறையில் நாம் விரதம் மேற்கொண்டால் அளப்பரிய அருளை அள்ளி வழங்குவார் சிவபெருமான். அடுத்து நாம் மகா சிவராத்திரி விரதம் மேற்கொள்வது எப்படி என்பதை பற்றி இப்போது காணலாம். சிவராத்திரி மொத்தமாக 5 வகைப்படும். நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி மற்றும் மகா சிவராத்திரி. இதில் மகா சிவராத்திரி சிவபெருமானின் பூரண அருளை பெறும் நாள் என்பதால் விரத முறையில் கட்டுக்கோப்பாக நாம் இருக்க வேண்டும். மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிப்பவர்கள் அன்றைய நாளில் ஒரு முறை ஆகாரம் மேற்கொண்டு பின்னர் உபவாசமாக இருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். அன்று நாள் முழுவதும் விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள், கர்ப்பிணி பெண்கள் சமைத்த உணவை உண்ணாமல் பால் பழங்களை உண்டு பசியாறலாம். மகா சிவராத்திரி அன்று அதிகாலையிலே எழுந்து குளித்து நம்முடைய வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து சிவபெருமானின் படம் அல்லது விக்கிரகம் முன்பு விளக்கேற்றி வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடும் போது நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிக்கலாம். அல்லது திருவாசகம், தேவாரம் உள்ளிட்டவற்றில் உள்ள பதிகங்களை பாடி பூஜை செய்யலாம். முக்கியமாக தேவாரத்தில் உள்ள திருக்கேச்சீத்திர பதிகம் அல்லது திருவண்ணாமலை பதிகங்களை பாடுவது மகா சிவராத்திரி வழிபாட்டிற்கு கூடுதல் சிறப்பை தரும். அன்று மாலைக்கு மேல் சிவபெருமான் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டில் இருந்தோ இரவு முழுவதும் கண்விழித்து சிவ மந்திரங்களை உச்சரித்து நாம் வழிபடலாம். மறுநாள் அதிகாலை 4 மணிக்கு கால பூஜைகள் முடிந்த பின் நம்முடைய ஆகாரத்தை மேற்கொள்ளலாம். இறுதியாக நாம் மகா சிவராத்திரியின் போது செய்யக்கூடாதவை எவை என்பதை பற்றி பார்க்கலாம். மகா சிவராத்திரி விரதத்தின் போது சிலர் அறிந்தோ அறியாமலோ சில தவறுகளை செய்து விடுவது உண்டு. அதில் முக்கியமான ஒன்று, அன்று இரவு முழுவதும் விழித்திருந்தால் போதும் என்று நினைப்பது. இரவு முழுவதும் விழித்திருந்து சிவபெருமானை மனமுருக வழிபடவே சிவராத்திரி ஆகும். ஆனால் சிலர் இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக வீடியோ கேம் விளையாடுவது, படம் பார்ப்பது, செல்போனை பார்ப்பது என நேர விரயம் செய்வர். அவ்வாறு செய்வது விரதமாக கருதப்படாது. அன்று இரவு முழுவதும் விழித்திருந்து விரதம் மேற்கொள்ள பாசுரங்களை பாடலாம் அல்லது துதிக்கலாம் அல்லது ஒரு நோட்டில் நாம் தொடர்ந்து ஓம் நமசிவாய என எழுதலாம். அதுபோல மறுநாள் சிவராத்திரி முடிந்து காலை ஆனதும் பலர் தூங்கி விடுவதுண்டு. இதுவும் விரத முறையில் தவறாகும். சிவராத்திரி முடிந்து காலை சிவபெருமானை வணங்கி பூஜை செய்த பின் ஆகாரம் உண்ணலாம். அதன் பின்னர் தங்களது அன்றாட வேலைகளை தொடரலாம். ஓய்வு நாளாக இருக்கும் பட்சத்தில் தூங்காமல் வேறு ஏதாவது நாம் செய்ய வேண்டும். சிவராத்திரிக்கு பிந்தைய காலையில் உறங்குவது விரதத்தின் பலனை ஒன்றும் இல்லாமல் செய்துவிடும். சிவபெருமானின் மொத்த அருளையும் பெற்று நம்முடைய வாழ்வில் சிறக்க ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் பாக்கியமான மகா சிவராத்திரியை முறையாக நாம் விரதத்துடன் கடைபிடித்தால் சகல நன்மைகள் நம்மை வந்து சேரும். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.